Welcome to Nisal promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் Alanganallur மெயின் ரோட்டில் இருக்குது. இது வந்து Alanganallur பார்த்து போகிற ரோடு. இந்த சைடு வந்து குமாரம் கூடல் நகர் ஃபாத்திமா காலேஜ் பார்த்து போகிற ரோடு. இதில் சரவணா டவுன்ஷிப்ன்ற இடத்துல இடம் பார்க்க போகிறோம். நம்ம கிழக்கு பார்த்த இடம், ஈஸ்ட் ஃபேஸிங்கில். உள்ளக்க நுழைஞ்சதுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இடம் இருக்குது. மேலே இருக்கும் சரவணா டவுன்ஷிப்னு. இதில் உள்ளக்க நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் இருக்கும் கிழக்கு பார்த்த சைட்டு. மொத்தம் வந்து 4.25 சென்டு. இதில் இந்த நுழையிறோம் இல்லையா, இதில் கடைசி பிளாட்டு. இது வந்து 23 அடி road, approved plot, DTCP approved plot. இதுதான் இப்போ நான் இறங்கி கூட்டு போகிறேன். இதில் கிழக்கு பார்த்தது இந்த கல், சின்ன கல் ஒன்று இருக்கு இல்லையா, இதிலேருந்து அந்த காம்பவுண்ட் வால் வரைக்கும், இந்த இடத்துல இருந்து அந்த காம்பவுண்ட் வால் வரைக்கும், பின்னாடி அந்த பெரிய கல் இருக்குது இல்லையா, அது வரைக்கும். இதில் அந்த காம்பவுண்ட் வால் 29க்கு 50 சைஸு, பிளாட்டு சைஸு 29க்கு 50. சரவணா டவுன்ஷிப்பில் இருக்குது. DTCP approved plot. இந்த பிளாட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.